பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலே நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இப்பொழுது தேவனுடைய வார்த்தை, ஒரு வார்த்தை உங்களோடு பேச வந்திருக்கிறேன். அந்த வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாமா? கர்த்தராகிய நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன் என்றார். எரேமியா 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். ஆமாம், இன்னைக்கு நிறைய பேர் பொல்லாதவர்களை குறித்து ரொம்ப கவலைப்பட்டு கொண்டு இருக்காங்க. ஐயோ, அவங்க எனக்கு என்ன பண்ணுவாங்களோ, ஏது பண்ணுவாங்களோ, எப்போ பார்த்தாலும் என் மேலே கோபமாக இருக்கிறாங்களே, எனக்கு ஏதாச்சும் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, பயந்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன தெரியுமா சொல்கிறாரு? கர்த்தராகிய நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்றார். ஆமாம், உங்களுக்கு விரோதமாக யார் என்ன பொல்லாத காரியம் செய்தாலும் அது வந்து உங்களை என்ன பண்ணாது, அணுகவே அணுகாது. அவருடைய பொல்லாங்கான காரியத்துக்கு உன்னை என்ன பண்ணுவார்? தப்புவிப்பார். பொல்லாங்கான காரியத்துக்கு உன்னை என்ன பண்ணுவார்? நீங்களாக்கி விடுவிப்பார். ஆமாம், பலவந்தரின் கைக்கு உன்னை நீங்களாக்கி விடுவிப்பேன் என்கிறார். இந்த நாளிலே பிரியமானவர்களே, தேவன் உங்கள் எல்லா பொல்லாதவர்களின் எல்லா பிரச்சனையிலிருந்து உங்களை என்ன பண்ணுவார்? தூக்கி எடுப்பார். எல்லாம் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை அவருடைய பார்வையிலிருந்து உங்களை பாதுகாப்பார், உங்களை தூக்கி எடுப்பார். உங்களுக்கு விரோதமாக ஏதாச்சும் செய்ய நினைக்கிறாங்களா, உங்களை வந்து அணுகவே அணுகாது, உங்களை தொடவே தொடாது. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு கூட ஒரு வேத வசனத்தில் ஒரு வார்த்தை அப்படியே சொல்லப்பட்டு இருக்குது. இந்த நாளிலே தேவன் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பொல்லாதவர்களை குறித்து நீங்கள் என்ன பண்ண தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. பொல்லாதவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் கர்த்தர் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை தப்புவிப்பேன், உன்னை காப்பேன்னு சொல்லியிருக்கிறார். ஆமாம், இந்த நாளிலே தேவன் என்னோட கூட இருக்கிறார். பொல்லாதவர்கள் எனக்கு விரோதமாக யார் என்ன பண்ணாலும் என்னை அணுகாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும். சொல்லலாமா? எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க. யார் பொல்லாதவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு விரோதமாக யார் என்ன சொன்னாலும் அது என்னை வந்து அணுகவே அணுகாது, என்னை தொடவே தொடாதுன்னு சொல்லணும். சரிங்களா? கண்களை மூடி ஜெபிக்கலாம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுக்கு விரோதமாக எந்த பொல்லாதவர்கள் எழும்பினாலும் அது உங்களுக்கு அணுகாது. உங்களை தப்புவிப்பார், உங்களை காப்பார், உங்களை தூக்கி எடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? கண்களை மூடுங்க. பிதாவாகிய தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் பொல்லாதவர்களுக்கு கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கீங்களே, அப்படி செய்யும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. இவர்களுக்கு விரோதமாக பொல்லாதவர்கள் எழும்பாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.